எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. ஒருத்தர் நமக்கு செய்த தீமைய நினைக்கும் போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஆனால் முன்றொரு நாள், முந்தைய ஒரு நாள் அவர் செய்த நன்மையை நாம் நினைக்கும் போது இந்த தீமையெல்லாம் பெருசாவே நமக்கு தெரியாதுங்க. ஆக நாம் எப்பொழுதுமே ஒருவர் செய்த உதவியை நாம் நினைவில் வைத்துக் கொண்டே இருக்குமே ஆனால், நம்ம அந்த நினைவுல இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா, அவர் பிற்காலத்துல எந்த ஒரு தீமை செய்தாலும் அது நமக்கு பெரியதாக பெரியதாக தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதமா சொல்றாங்க. கொன்றன்ன இன்னா செய்யினும், ஒருத்தர் நமக்கு தீமையே இந்த காலத்துல செஞ்சாலும் அவர் முன்றொரு நாள் செய்த அந்த நன்மையை நினைக்கும் பொழுது இந்த தீமை பெரியதாக தெரியாது அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.